போலீஸ் கம்யூனிட்டினே ஒரு கம்யூனிட்டி போலீஸ் மேல நீங்க கை வச்சிட்டீங்க அவங்களுக்குள்ளே பரமக்குடியில் ஏழு பேர் படுகொலை நடந்தது படுகொலை நடந்ததுனா எஸ்பி மேல கை வச்சுட்டாங்கிறது மட்டும்தான் வேறு வேற எந்த ரீசனுமே கிடையாது தாமிரபரணியில வந்து பதினேழு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க போலீஸ் மேல கை வச்சிட்டாங்க தான் மொத்த போலீஸும் வந்து அந்த மாசில் பாய்ந்து அடித்து அந்த தண்ணீர் போய் இறங்கினவங்க கூட விடாம தன் தாமிரபரணி ஆத்துல குச்சினா சரி போனா போறான்னு விடலை ஆத்துல இறங்கி போய் அடிச்சு அவங்களை அங்கேயே படுகொலை செய்வாங்க அதாவது தாமிரபரணி படுகொலை வந்து பெண் போலீஸை இடுப்ப கிண்டதுனாலதான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படின்னு அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அந்த சம்பவம் நடந்த பொழுது அஹ் கருணாநிதி ஆட்சியில அந்த ரூமர் வந்து பரப்பப்பட்டுச்சு அதே போல பரம்பக்குடி துப்பாக்கி சூடு அந்த பெரும் கூட்டம் இனிமேல் வந்து திரளக்கூடாது இந்த நிகழ்ச்சியை எப்படியாவது அஹ் சீர்குலைக்கணும் சிதைக்கணும் ஒரு சமூகம் ஒரு இடத்தில் பல லட்சக்கணக்கான பேர் திரளுபோது பேர் ஆபத்தா போய் முடிஞ்சிடும் அப்படின்னு சிலருடைய தூண்டுதலின் பேரில் நடத்தப்பட்ட தாக்குதல் அதுல வந்து ஆறு பேர் அப்பாவிகள் சுட்டு படுகொலை செய்யப்படுகிறார் அதை எப்படி நியாயப்படுத்துறாரு எஸ் பி மேல இவங்க கை வச்சாங்க அதனால் காவல்துறை கோபப்பட்டு அந்த தாக்குதலை நிகழ்த்திக்காங்க இது அப்பட்டமா எப்படி வந்து அதாவது முட்டுக் கொடுக்கலாம் கவிட்டுக்குள்ள நின்று முட்டுக் கொடுக்க கூடாது குறிப்பிட்ட இந்த சம்பவங்கள் நடந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு ஆனால் அதற்கு இன்னும் முறையான நீதி கிடைக்கல அந்த சூழ்நிலையில அந்த சம்பவத்தை கொச்சைப்படுத்துவத விதமாக அந்த சம்பவத்துக்கு காரணம் கற்பிக்கிற விதமாக ஆட்சியாளர்களே கூட ஒரு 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 கட்டத்துல வந்து அதை பேச தயங்கிய ஒரு காலத்துல இத்தனை ஆண்டுகள் கழிச்சு திரும்ப இந்த என்ற கருத்தை சொல்வதற்கான காரணம் என்ன ஆட்சியாளர்களை தாண்டி அதிகாரிகள் மட்டத்துல இருக்குது இந்த சம்பவம் அந்த சம்பவம் எல்லாம் ஒன்றா இதை எப்படி நியாயப்படுத்தலாம் எப்படி ஜஸ்டிஃபை பண்ணலாம் இதே வேங்காய் வயலில் மலம் கலந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு இதுவரைக்கும் முறையான நிதி கிடைக்கல ஒரு பத்தாண்டுகள் கழிச்சு இன்னைக்கு தேதியில ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது வேங்கை வயல்ல மலத்தை கலந்தது குறிப்பிட்ட அந்த பரைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்னு ஒரு கருத்து பரவலா பேசப்படுது இதை ஒரு பத்தாண்டுகள் கழிச்சு ஆமா மலத்தை கலந்தது பழைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்னா ஒத்துக்குவாரா திருமாவளவன் கோகுல்ராஜ் கொலை வழக்கு அவராக தான் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் அப்படிங்கிற கருத்தும் இங்க பேசப்படுதுதான் அப்படிங்கறத சொன்னா ஒத்துக்குவாரா திருமாவளவன் விஷ்ணு பிரியா அவங்களாதான் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து பேசப்படுது அதை ஒத்துக்குவாரா திருமாவளவன் இளவரசன் தானே போய் ரயில் தண்டவாளத்துல தலையை வச்சு இறந்துட்டாரு அப்படின்னு ஒரு கருத்து பேசப்படுது அதை ஆமோதிப்பாரா ராம்குமார் வந்து ஜெயில வயரை கட்டிச்சு கரண்ட் ஒயரை கடிச்சு தான் தற்கொலை செஞ்சுக்கிட்டா அப்படின்னு பேசப்படுது அந்த கருத்தை ஒத்துக்குவாரா தனது அடிமை விசுவாசத்தை ஆட்சியாளர்கள்ட்ட காமிக்கிறது திருமாவளவனுடைய இயல்பு ஆனால் சம்பவங்களையும் சம்பவங்களையும் சம்பந்தப்பட்டவர்களையும் கொச்சைப்படுத்த கூடாது அது ஒரு காலத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது